உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் அற என இழந்த நலம் சொல்லாய் முருகா ஸ்வரூபதியே. இந்த முதல் இரண்டு வரியிலேயே முருகன் வந்து ஆறு விதமான பண்பு உடையவன் அப்படின்னும், நம்மள இந்த உலக பற்று, அகங்காரம் இது எல்லாத்துல இருந்தும் விடுதலை தரக்கூடிய அந்த உயர் நலம், அதாவது அனுபூதி வந்து முருகன் தான் நம்மளுக்கு அறிவுறுத்தணும் அப்படின்ற மாதிரி பிரேயர் ரிக்வெஸ்டா இங்க நம்ம வைக்கிறோம். உல்லாசம் அப்படின்னா பேரின்பம், அதாவது இறைவன் தான் மகிழ்ச்சி, அவரே சச்சிதானந்தம். சத் அப்படின்னா எங்கும் வியாபித்து எப்பொழுதும் இருக்கிறார். சித் அப்படின்னா சைத்தன்ய ஸ்வரூபமா இருக்காரு. ஆனந்தம் அப்படின்னா அவரே பேரானந்தமாவும் இருக்காரு. That which is, that which is consciousness, that which is ever new bliss. அவரே சர்வசக்தி, சர்வ ஞானம் மற்றும் சர்வ வியாபியாவும் அவர் இருக்காரு. வேற எந்த பொருள்ல இருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஆனந்தமும் இந்த ஆனந்தத்துக்கு ஈடாகாது. அப்பேரின்ப நிலை வந்து அவரை தவிர வேற யாராலையும் நம்மளுக்கு கொடுக்க முடியாது. நிராகுலன் அப்படின்னா துக்கம், வலி, துன்பம், மகிழ்ச்சி இந்த நிலையெல்லாம் இறைவனுக்கு கிடையாது. நம்மள பாத்தீங்கன்னா சில சமயம் மகிழ்ச்சியா இருப்போம், ஆனா அதுக்கு நடுவுல வேற ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்து அந்த மகிழ்ச்சி வந்து ரொம்ப குறுகிய காலத்துக்கே இருக்கும். வலி மற்றும் துக்கம் வந்து அந்த மகிழ்ச்சியோட கலந்து அந்த நிலையில வந்து நம்மள இருக்க கூடாது. ஆனா இறைவன் வந்து அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இறைவன் வந்து எப்படி உல்லாசமாவும் நிராகுலனாவும் இருக்க முடியுது அப்படின்னு யோசிச்சா அவரே யோகீஸ்வரனாவும் எப்பவுமே யோகத்திலே இருக்கிறது தான். இப்போ ஆன்மீக பாதையில நம்ம செல்லும் போது என்ன பண்றாருன்னா அவரோட யோகத்துல நம்மளையும் ஐக்கியப்படுத்துறாரு. சரி, இறைவன் பேரின்பமயமானவன், துக்கமற்றவன், யோகத்தின் ஈஸ்வரன், இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தா அவரே இதம் செய்பவராகவும் இருக்காரு. இதம்னா நம்மளோட நலத்துக்காக, அதாவது நம்ம நல்லா வாழ வேணும் அப்படின்றதுக்காக அது மாதிரியான சூழ்நிலைகளை நமக்கு அவரு அமைச்சு தராரு. சல்லாபன் அப்படின்னா அவரே நம்மளுக்கு குருவா வந்து நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அந்த மாதிரி விஷயங்களை நம்மளுக்கு கொடுக்குறாரு. சில சமயம் நம்மளுக்கு சில விஷயங்கள் வேணும் அப்படின்னா அது பின்னாடி ஓடிட்டு இருப்போம். ஆனா இறைவனோ நம்மளுக்கு எது நல்லதை தருமோ அதை மட்டுமே நம் வழியில அவர் அனுப்புவாரு. நம்மளுக்கு அவரே குரு. வினோதன்னா அதி அற்புதங்களை புரியும் தலைவன், அதாவது அவரே பிரபஞ்சமா தோற்றுவித்து அதுக்கப்புறம் ஜீவர்கள்லாம் உருவாக்கி அவங்கவுங்க கர்ம வினைக்கு ஏத்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த கர்மா அந்த மாயால இருந்து நம்மள வெளியில கொண்டு வர்றதுக்கு அவரே குருவா வராரு. அதனால அவரை லீலா வினோதன் அப்படின்னு சொல்றாங்க. ஆறு விசேஷ குணங்கள் உல்லாச, நிராகுல, யோக, இத சல்லாப, வினோதன் ஆகிய எல்லாமே வந்து ஆறு படை வீடை குறிக்குதுன்னு, அதாவது திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, அதுக்கப்புறமா நம்மளோட ஆறு சக்கரங்கள், சூட்ச்ம சரீரத்துல இருக்கிற ஆறு சக்கரங்களை வந்து இது குறிக்குதுன்னும், சண்முக பெருமான் வந்து இந்த ஆறு சக்கரத்திலையும் ஈஸ்வரனா இருக்காருன்னு சொல்றாங்க.
எல்லாம் அற எனை இழந்த நலம் சொல்லாய் முருகா ஸ்வரூபதி. ஏன்னா இந்த ego consciousness, I consciousness, my, me, mine, இதுல இருந்து எங்களை வெளியில கொண்டு வந்து காட் கான்சியஸ்னஸ்ல எங்களை உன்னோட இணைச்சுக்கோ. அதாவது இந்த 6 சென்டர்ஸ் சக்ராஸ் எழுப்பி அதுக்கப்புறமா நம்மளுக்கு தெரிகிற அந்த ஜோதி வடிவான முருகனோட நம்மளை இணைக்குமாறு இந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆஸ்பிரண்ட் வந்து காடை பார்த்து கேக்குறாங்க.